நான் வந்து ஒரு டிஸ்க்ளைமரோட இத ஸ்டார்ட் பண்றேன். மோஸ்ட்லி லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு எல்லாமே ஒரு ஏமாற்றம், தோல்வி, போராட்டம் அப்படியே லைஃப் போயிட்டு இருந்தது. அதனாலே அதே மாரி அ லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்தது. அதுக்காக அப்பதான் எதிர்பாராம ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு மூவ் ஆகுற ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இப்போ வந்து பெரிய கடனாளியா மாறிட்டேன் நானு. ஒரே இன்கம். ஸோ அதனால என்ன பண்ணேன்னா, ஓகே ரெஸ்டாரண்ட்ல பாத்திரம் கழுவிருக்கேன், டாக்ஸி ஓட்டியிருக்கேன், அதுக்கப்புறம் டிரைவரா வேலை பார்த்துருக்கேன். எல்லாம். வணக்கம் மக்களே. ஸோ நான் வந்து ஒரு டிஸ்க்ளைமரோட இதை ஸ்டார்ட் பண்ணுறேன். So this is not based on true life event, it's a true life event. என்னோட என்னோட கதையை நான் சொல்கிறேன். நான் இதில் வர கதாபாத்திரம் எல்லாமே உண்மைதான், சித்தரிக்கப்பட்டதில்லை. வணக்கம், என்னோட பேர் வந்து பிரவீன். என்னோட சொந்த ஊர் வந்து கிருஷ்ணகிரி. அங்கே தான் நான் பிறந்து வளர்ந்து படித்ததெல்லாம் அங்கே தான். என்னோட இன்ஜினியரிங் மட்டும் தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு ஊரில் படித்தேன் நான். ஸோ நாங்கள் வந்து பேசிக்கலாக லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ அதனாலே மோஸ்ட்லி லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாமே ஒரு ஏமாற்றம், அதுக்கப்புறம் ஒரு தோல்வி, போராட்டம் அப்படியே லைஃப் போயிட்டு இருந்தது. அதனாலே என்னோடய ஆசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் காலேஜ் படிக்கும்போது வந்து இந்த தஞ்சாவூர் டு வேளாங்கண்ணி அந்த ரூட்டில் தான் தங்கியிருந்தேன் நான். அப்போ வந்து நிறைய அந்த வோல்வோ பஸ் போகும், ஸ்லீப்பர் கோச் அது மாதிரிலாம் நிறைய போகும். அப்போ என்னோடய ஆசை என்னென்னா, வாழ்க்கையில் ஒரு நாளாவது இந்த பஸ்ஸில் போயிடணும், அதான் என்னோடய ஆசை அப்போ இருந்தது. அதுக்காகவே நான் வேலை தேடும்போது என்ன பண்ணேன்னா, எந்த கம்பெனி வந்து நிறைய ட்ராவல் இன்வால்வ்டோ அந்த வேலையை தான் போய் பார்த்தேன் நான். அதே மாதிரி வோல்வோ பஸ்ஸில் போயிட்டேன், ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி ட்ரெயினில் போயிட்டேன், அப்புறம் ஃப்ளைட்லேயும் போயிட்டேன் நான். அதே மாதிரி லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்தது. அதுக்காக ஒரு ரெண்டு வருஷம் செலவு பண்ணி ஒரு பொண்ணை பார்த்து கரெக்ட் பண்ணி ரெண்டு வீட்லேயும் சம்மந்தம் வாங்கி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டேன் நான். கோயம்புத்தூரில் போய் பர்ஃபெக்டாக செட்டில் ஆனோம். அப்போன்னு பார்த்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அதனால் அவர் வந்து பெங்களூரில் தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தார். ஸோ அதனால் எங்கள் கோயம்புத்தூர்லேருந்து காலி பண்ணி பெங்களூர் போயிட்டு என் ஒய்ஃப்க்கும் அங்கே வேலை கிடச்சிது. ஸோ நிம்மதியாக இருந்தோம், அப்பாவை பார்த்துருந்தோம். பட் திடீர்னு அவரும் தவறிட்டார். அப்போ தான் எதிர்பாராமல் ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு மூவ் ஆகிற ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. சரி ஓகே, ஆஸ்திரேலியா போகிறோம், பணக்காரன் ஆகிறோம், இந்தியாவே விலைக்கு வாங்குகிறோம் அப்படின்ற எண்ணத்தோடு வந்து நான் ஆஸ்திரேலியாவுக்கு மூவ் ஆனோம். பட் உள்ளார போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஆஸ்திரேலியா ஒரு ரெண்டு மூணு வருஷம் எங்களை நல்லா வச்சு செஞ்சுது. போனோடனே குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் ஒய்ஃபால் வேலை செய்ய முடியல. ஏன்னா டே கேர் எக்ஸ்பென்ஸ் வந்து என் ஒய்ஃபோட சம்பளத்தோட அதிகமாக இருந்தது. அதனால அவங்க வீட்டிலே இருந்து பசங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. So single income. So ரொம்ப கஷ்டப்பட்டோம், சரியாக தூங்க முடியாது, அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி பிஆர் வாங்கினோம். பெர்மனன்ட் ரெசிடென்ட் வாங்கினோடனே ஓகே அப்படின்னு நினச்சிட்டு ஒரு வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டு வீட்டில் ஊரில் நகையெல்லாம் வச்சு அம்மா கிட்ட அதெல்லாம் கடன்லாம் வாங்கி இந்த இனிஷியல் டெபாசிட் ரெடி பண்ணி ஒரு வீடு வாங்கினோம். இப்போ வந்து பெரிய கடன்னாலியாக மாறிட்டேன் நான், ஒரே இன்கம். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, ஓகே ஒரு இன்கமில் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம செகண்ட் இன்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரெஸ்டாரண்ட்டில் பாத்திரம் கழுவிருக்கேன், டாக்ஸி ஓட்டியிருக்கேன், அதுக்கப்புறம் டிரைவராக வேலை பார்த்துருக்கேன், எல்லாம் பண்ணேன் நான். பட் ஃபுல் டைம் ஜாபும் இதுவும் வந்து என்னால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. சரி, அப்புறம் எல்லாரும் யோசிக்கிற மாதிரி புத்திசாலித்தனமாக ஸ்மார்ட்டாக வந்து ஓகே ஊபர் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீக்கெண்டில் வந்து ஊபர் ஓட்ட ஆரம்பித்தேன். அப்போ என்னோட பசங்க வந்து கேட்பாங்க, ஏன்னா வீக்கெண்டில் தான் நான் வீட்டில் இருக்க முடியும். இப்போ பசங்க வந்து கேட்பாங்க, அப்பா நம்ம இன்றைக்கி ஏதாவது படம் பார்க்கலாமா எல்லாரும் சேர்ந்து, இல்லைன்னா பார்க் போகலாம், இல்லை சினிமாவுக்கு போகலாம், வெளில போய் விளையாடலாம் அப்படின்னு கேட்பாங்க. சரி ஓகேன்னு சொல்ல வரும். பட் ஆனால் ஐயோ கார் டியூ கட்டணுமே, இந்த வாரம் போகலன்னா கார் டியூ கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கார் திரும்ப ஊபருக்கே போயிடுவேன் நான். இந்த மாதிரி நிறைய ஃபேமிலி டைம் வந்து மிஸ் பண்ணி போயிட்டு இருந்தேன். அப்போது என்னடா வாழ்க்கை இது, அதுக்கு நம்ம இங்கே இந்த மாதிரி இருக்கிறது ஊர்லேயே ராஜாவாக இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. அப்போ தான் நான் வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். இந்த ஃப்ரான்ச்சைசி ஆப்ஷன் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருந்தது, நம்மகிட்ட அவ்வளோ காசு இல்லை. அப்போ தான் இந்த ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தேன் நான். யாரோ யூஎஸ்லேருந்து ஏதோ போட்டிருந்தாரு. அதில் வந்து ஏதோ ஏதோ ஒரு லிங்க்கில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த லிங்க்கை கொண்டு போய் கூகுளில் போட்டு இது ஸ்பேமா அப்படின்னு செக் பண்ணேன். இல்லைன்னு வந்தது. Okay fine. போனோடனே அவர் நேமும் இமெயிலும் கேட்டார். ஸோ இதுக்காக ஒரு இமெயில் அட்ரஸ் நான் தனியாக க்ரியேட் பண்ணி போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் நான். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் நான் மறந்துட்டேன் நான். அப்புறம் திடீர்னு ஞாபகம் வந்தது, திரும்பி கஷ்டம் வரும்போது ஞாபகம் வந்தது, ஓ ஏதோ பண்ணோமே அப்படின்ட்டு நான் போய் பார்த்தா நிறைய இமெயில் வந்திருந்தது. அதில் ஏதோ ஒரு லிங்க் கொடுத்து வெபினார் அப்படின்னு ஏதோ போய் பார்க்க சொன்னாங்க. நான் போய் பார்த்தேன் நான். ஒரு அது பெரிய வெபினார், என்னால் ஒன்று ஒரேடியாக பார்க்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் பா பார்த்துட்டு அப்புறம் அவர் ஒரு ஒரு வாரம் கழிச்சு என்னை ரீச் அவுட் பண்ணியிருந்தார், நீங்கள் இந்த வெபினார் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்ட்டு. அவருக்கு வந்து நான் ஓகே இதெல்லாம் சும்மா ச சாதாரணம், நான்லாம் லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்ணுவேன்ற மாதிரி ரிப்ளை பண்ணேன் நான். ஆனால் ஆக்சுவலாக அந்த வெபினாரில் எனக்கு ஒன்றும் பெருசாக புரியல. பட் இருந்தாலும் பந்தா காமிக்கணுமே அப்படின்றதுக்காக நான் அப்படி ரிப்ளை பண்ணேன் நான். அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, அதெல்லாம் நான் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு உடனே அவர் சொன்னார், நீங்கள் எல்லாத்தையும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க, நான் வந்து ஒரு நாள் மெசேஞ்சரில் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் அனுப்பிச்சேன். நான் நினச்சது என்னன்னா, அவர் ஏதோ நம்மளை ஸ்பேம் பண்ணுறாரு, நாமளும் வந்து பதிலுக்கு வந்து அவரை வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சி அந்த கால் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து அவர் பேசும்போது தான் எனக்கு புரிஞ்சுது. So is not trying to convince me, is actually answering my question. So அவர் வந்து எங்கேயுமே இந்த எடக்கு முடுக்கா பதில் சொல்லலை, எங்கேயுமே அவனை ஏமாத்துற மாதிரியே தோணலை. So he was quite genuine. அப்புறம் கடைசியாக ஒன்று சொன்னார், நீங்கள் வந்து அடுத்து you need to pay dollar one forty nine அப்படின்னாரு. அப்போ தான் மனசில் தோணுச்சு, ப்ரோ ஒன் ஃபார்ட்டி நைன் நான் எவ்வளோ பண்ணுவேன் தெரியுங்களா, இதுக்கு போய் நீங்கள் ஒன் ஃபார்ட்டி நைன் கேட்குறீங்க, ஓகே பார்க்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் நான். அன் அதுக்கப்புறம் அந்த வாரம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட எதிர்பாராமல் எங்கேயோ போயிட்டு நான் தண்டமாக ஒரு நூறு டாலர் செலவு பண்ணேன். அப்போ தான் தோணுச்சு, தண்டமாக இதுக்கு நூறு டாலர் செலவு பண்ணுறோம், யாரோ ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லி ஒன் ஃபார்ட்டி நைன் கேட்குறாங்க, அதுவும் ரீஃபண்டபுள்னு சொல்கிறாங்க, சரி கிணத்துல போட்ட மாதிரி போய் பா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஒன் ஃபார்ட்டி நைன் பே பண்ணேன் நான். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய செட்ஸ் ஆஃப் வீடியோஸ் அனுப்பிச்சாங்க. அதில் இன்னும் நல்லா டீட்டெயிலாக இருந்தது. அப்புறம் பிஸ்னஸ் கம்யூனிட்டியோட என்கேஜ் ஆக முடிஞ்சது, அவங்க என்ன பண்ணுறாங்க எல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ அப்படியே வந்து ஜேர்னி வந்து கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இப்போ எப்படின்னா, என் ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க, யோ ரெண்டு பொண்ணை பெற்று வச்சுருவோம், க தங்க விலைலாம் ஏறுது, நம்ம எதுவுமே சேர்த்து வைக்கலன்னு சொல்லும்போது மனசுல வந்து ஓகே பிஸ்னஸ் பார்த்துக்குவோம். அதே மாதிரி இப்போ இங்கே வந்து யூஎஸ் வந்ததுக்கப்புறம், ஆஸ்திரேலியாலேருந்து யூஎஸ் மூவ் வந்ததுக்கப்புறம் அதுக்கு எல்லாரும் ஏதோ காலேஜ் பிளான்னு சொல்கிறாங்க, ஃபைவ் டு நைன் ஏதோ சொல்கிறாங்க, பசங்களோட படிப்புலாம் சேர்த்து வைக்கிறாங்க, நீ ஒன்றுமே பண்ணலையான்னு கேட்கும்போது எல்லாம் பிஸ்னஸ் பார்த்துக்குவோம். அப்புறம் என் என் பாட்டி, அதாவது என் ஒய்ஃபோட பாட்டி, மாமியாரோட அம்மா வந்து உடம்பு முடியாமல் இருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அப்போ இவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் போய் பார்த்துட்டு வா, என்ன போ, எல்லாம் நம்ம பிஸ்னஸ் பார்த்துவோம்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சேன். அப்பா அம்மா வந்து உடம்பு முடியலன்ற பட்சத்தில் இப்போ யாரும் போய் பார்க்குறது இல்லை. ஸோ இவங்க வந்து பாட்டியை பார்க்க போயிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து என்னோட பிஸ்னஸ் வந்து எனக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறது. இப்போ என்னோட எண்ணம், ஆசையெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் மூலிமா அச்சீவ் பண்ண முடியுன்ற நூறு சதவீத நம்பிக்கை இருக்குது. நன்றி.
அ ஒரு கொஸ்டின். ஸோ எந்த எந்த என்ன சிச்சுவேஷன்ல இதுதான் உங்களுக்கான பிசினஸ் அப்படின்னு நீங்க கன்வின்ஸ் ஆனீங்க?
சொல்லுங்க.
I mean convincing in the sense uh when you realised yes this is this is what I want to pursue அப்படின்னு எந்த டைம்ல எப்படி கன்வின்ஸ் ஆனீங்க?
ஓகே. ஸோ இப்போ வந்து நான் இந்த பிஸ்னஸ் வந்து நான் என்னோடய ஜாபோட கம்பேர் பண்ணேன் நான். இப்போ ஜாபில் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே என் மேனேஜரோட அதிகமாக என்னால் சம்பாதிக்கவே முடியாது. நான் என்ன தான் குட்டிக்காரனாக அடித்தாலுமே மேனேஜரோட சம்பாதிக்க எந்த வேலை ஆயிரம் வேலை நான் மாற்றினாலுமே மேனேஜர் தான் அதிகமாக வாங்குவான்.
ம்.
அவனோட அட்லீஸ்ட் ஒரு டாலராக கம்மியாக தான் நான் வாங்குவேன் நான்.
ம்.
பட் இந்த பிஸ்னஸ்னு வரும்போது இதுக்கு வந்து I feel that there is no limit. எனக்கு சொல்லித்தரத்துக்கு மென்டர் இருக்காங்க, கோச் இருக்காங்க, இது மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்க, ஓகே. பட் நான் என்ன எஃபர்ட் போடுறேனோ அதுக்கான சம்பளம் அதில் கண்டிப்பாக இருக்குது. சம்பளம் இந்த சென்ஸ் ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்குது.
ம்.
ஸோ அதை நான் எனக்கு ஒன்று வந்தது. இன்னொன்று என்னென்னா, it is எனக்கு கைண்ட் ஆஃப் இந்த பிஸ்னஸ் வந்ததுக்கப்புறம் என்ன ரொம்ப டிசிப்ளின் பண்ண மாதிரி தோணுச்சு. முன்னாடி வந்து கண்ட நேரத்தில் டிவி பார்க்குறது, கண்ட நேரத்தில் வெளில சுற்றுறது, இந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ வந்துட்டு ஓகே, இது பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் டைம், இது வேலைன்னா வேலை டைம், ஸோ வீடுனா ஃபேமிலினா ஃபேமிலி டைம், அந்த மாதிரி நான் என்னையே டிசிப்ளின் பண்ணுது. அது வந்து என்னோட பசங்க என்னை பார்த்து வளர்கிற மாதிரி எனக்கு இன்னும் தோணுது. இன்னொன்று என்னென்னா, இது இந்த பிஸ்னஸ் மூலியமாக எனக்கு நிறைய, நான் வந்து கொஞ்சம் இன்ட்ரோவர்ட், நான் யார்கிட்டயும் அவ்வளோவா பேச மாட்டேன். இப்போ வந்து நான் வெளியில் நல்லா சோஷியலாக பழகுறேன், பேசுகிறேன். ஸோ இந்த மாதிரி நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எல்லா வகையிலையும் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ மற்றவங்களும் பிஸ்னஸ் நான் பார்த்துருக்கேன் நான். ஸோ எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெனிஃபிட்டோட தான் பேசுவாங்க. ஸோ இவங்ககிட்ட நம்ம பேசினா பழகுனா நம்ம பிஸ்னஸ்க்கு ஏதாவது ப்ராஃபிட் இருக்குது அப்படின்ற எண்ணத்தில் தான் பேசுவாங்க. நம்ம ப பேசும்போதே தெரியும். பட் அந்த மாதிரிலாம் இதில் எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க எனக்கு பெனிஃபிட்டாக இருக்குது, என்னோடய லைஃப்க்கு தேவையானது வந்து இந்த பிஸ்னஸ் கொடுக்குது அப்படின்னு நான் உணர்ந்தப்போ அந்த தேர்ட்டி டேஸ் நான் அந்த ஒன் ஃபார்ட்டி நைன் பே பண்ணி அந்த தேர்ட்டி டேஸ்லேயே எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன்னா இதில் கம்யூனிட்டியில் இருக்கவங்க எல்லாமே அதே வைப்பில் தான் இருக்காங்க. ஸோ அது நம்மளும் அந்த வைப்ளோட கனெக்ட் ஆகும்போது okay, this is the perfect thing அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு.
எந்த ஒரு அஹ், விஷயம் வந்து இந்த பிசினஸ் வந்து ஒரு ஸ்கேம் இல்ல, ஒரு ஜென்யூன் இருக்கு அப்படிங்கறத எது உங்களை ஃபீல் பண்ண வச்சது?
ஓகேங்க. ஸோ அவரோட நான் பேசும்போது அவர் வந்து எனக்கு ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் வந்து பதில் சொல்லல அவரு. அவர் வந்து சொன்னது என்னன்னா, அவரோட லைஃப்ல எப்படி இந்த பிஸ்னஸ் வந்து இம்பேக்ட் பண்ணுச்சு, பண்ணிட்டுருக்கு அப்படின்றத அவர் வந்து ஷேர் பண்ணார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ he didn't மீன் நம்மக்கிட்ட பேசும்போதே தெரியும் இல்லையா? இல்லை ப்ரோ, இன்னியோட முடிஞ்சிரும், இன்றைக்கே நீங்கள் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன் கட்டணும். ஸோ இந்த இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, இதில் வந்து சேர்ந்தீங்கன்னா நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே நம்ம பெரிய ஆளாயிடலாம். அந்த மாதிரிலாம் வந்து அந்த சுகர் கோட் பண்ணி அவர் எதுவுமே சொல்லல. He was very confident. அது இல்லாமல் அவர் வந்து என்ன சொன்னார்னா, இதுக்கு நீங்கள் உழைக்கணும், சும்மா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோன்றதுக்காக வந்தீங்கன்னா அதில் ஜெயிக்க முடியாது.
ம்.
ஸோ இதுக்கு வந்து உழைக்கணும், இதுக்கு வந்து நிறைய கற்றுக்கணும், நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும், நிறையா வந்து சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸ் தேவை. ஸோ இது எல்லாமே அவர் வந்து அவர் வந்து he was quite open up. அதில் தான் வந்து எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா முன்னாடியே சொல்லிடுறாங்க இல்லையா? ஸோ எதுவுமே ஹைட் பண்ணல.
கரெக்ட்.
ஸோ நம்மளை உள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக ஹைட் பண்ணல. சில பேர் வந்து நானும் நிறைய பிஸ்னஸ் பார்த்துருக்கேன், அவங்க வந்து ஹைட் பண்ணுவாங்க, எதுவுமே வெளில சொல்ல மாட்டாங்க. அடுத்த ஸ்டெப் என்னன்னே சொல்லாமல் அப்படியே த்ரில்லிங்காகவே கொண்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை இவர். So he was quite open. முன்னாடியே எல்லாம் சொன்னதுனால I was okay, I I I'm able to trust him. அந்த அதை வச்சு தான் நான் வந்து அடுத்த இது இது பண்ணேன் நான். அப்பயுமே வந்து எனக்கு அந்த ஒன் ஃபார்ட்டி நைன் வந்து இடிச்சது. பட் நான் சொன்ன மாதிரி எது எதுக்கோ நான் செலவு பண்ணுறேன், அப்புறம் எதுக்கு, ஸோ ஜஸ்ட் போய் பார்ப்போமே அப்படின்னு தான் நான் பண்ணேன்.
ம். ரைட்.
But it turned out to be positive and good.
Okay. பிசினஸோட transparency உங்கள அந்த ஒரு ஜெனுயினா ஃபீல் பண்ண வச்சது.
ஆமாம், பிஸ்னஸோட டிரான்ஸ்பரன்சி ப்ளஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் அதான் மற்ற பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அவங்களோட இன்கம், அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி வளர்ந்துருக்காங்க.
இல்ல?
ஸோ அதெல்லாம் நான் அந்த கம்யூனிட்டியில் பார்க்கும்போது இன்னும் இன்ஸ்பைரிங்காக இருந்தது. என்னாலையும் பண்ண முடியும்னு தோணுச்சு.
உங்களுக்கு லைக் ஆஃப்கோர்ஸ் நீங்க engineer, you are in a good job. உங்களுக்கு how confident are you that இந்த பிஸ்னஸ் வந்து, I don't know நீங்க ஏற்கனவே அந்த மைல்ஸ்டோன் ரீச் பண்ணிட்டீங்களான்னு, பட் இந்த business will bring you much more than what you are getting from your engineers engineering job, right? அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு எப்போ வந்தது? And I don't know whether, whether you have already achieved it. If you have not achieved it, how confident are you that in another one year or two year, இது வந்து சர்பாஸ் பண்ணிடும் உங்க current income?
Okay. So first thing வந்துட்டு இந்த பிஸ்னஸ் வந்ததுனால என்னென்னா, என்னோ நான் சொன்ன மாதிரி என் ஒய்ஃப் வந்து ஓகே நடுவில் வேலைக்கு போனாங்க, இப்போது வந்து போகல. ஸோ இந்த பிஸ்னஸ்னால் வந்து அவங்க வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்காங்க. Because it is able to supplement our income in the business. இந்த பிஸ்னஸ் வந்து அவங்களோட இன்கம் இப்போ சப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதை நான் வந்து ஃபுல் டைமும் பண்ணிவிட்டு இதுவும் பண்ணுறதுனால கொஞ்சம் ப்ராக்ரஸ் வந்து ஸ்லோவாக இருக்குது. பட் இதே மாதிரி எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஃபுல் டைமில் பண்ணுறவங்க வந்து they are able to get more income. அதுவும் அந்த இதுவும் இருக்குது. ஸோ எனக்கு வந்து I want to go slow. I want எனக்கு இப்போ வந்து ரிட்டையர் ஆகணுமோ இல்லை என்னோட வேலையை விடணுன்ற எண்ணம் இல்லை. So I still want to work.
அதனால வந்து I am going very slow. But income வரும்போது it is there. But அதை நான் எப்போ டேப் பண்ணி எடுக்கணும் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ எனக்கு வந்து இப்போ ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸு, ஒர்க் கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால I am really slow. But போக போக வந்து when things turn around, I will be able to tap and then supersede my full time job income. இது அதை நான் சொன்ன மாதிரி இதில் வந்து எதுவும் லிமிட் கிடையாது. மாதம் இவ்வளோ தான், வருஷம் இவ்வளோ தான் அப்படின்னு கிடையாது. So it has a potential. என்னோட இயர்லி இன்கம்மை ஒன் மந்த்தில் எடுக்கக்கூடிய பொட்டென்ஷியல் இந்த பிஸ்னஸ் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கம்யூனிட்டியில் ஏற்கனவே எடுத்துகிட்டு இருக்காங்க இதெல்லாம். அவங்க வந்து நான் கண் கூட அவங்களோட செக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். அதனால I'm quite confident. So என்னோட இயர்லி இன்கம் வந்து ஒன் மந்த்தில் என்னால் இந்த பிஸ்னஸில் எடுக்க முடியும்.
உங்க ஸ்டோரி மாதிரி ஆப்வியஸ்லி நெறைய பேருக்கு இது கனெக்ட் ஆகும்னு நெனைக்கிறேன். Plus it will be more inspiring as well. ஏன்னா யூசுவலி அம் சாதாரணமா ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுன்னா கூட நம்ம இன்னொருத்தர்ட்ட கேட்கிறோம். நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட, பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட, ஃபிரெண்ட்ஸ் கிட்ட கேட்கிறோம். அவங்க கு குடுக்குற ரிவ்யூ வச்சு தான் நம்ம வந்து டிசிஷன் பண்றோம். ரைட்? அந்த மாதிரி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் நீங்க குடுத்த ஃபீட்பேக்ஸ் அண்ட் இன்புட்ஸ் வச்சு அ இத பார்க்கிறவங்களும் இன்ஸ்பயர் ஆறதுக்கு வாய்ப்புகள் நெறைய இருக்கு. ஸோ அது மாரி நீங்க இந்த மாரி அ ஆப்பர்ச்சுனிட்டிய பத்தி உங்களுக்கு என்ன மாரி கேள்வி இருந்தாலும், அ எங்ககிட்ட தாராளமா கேளுங்க. We are here to answer any of your questions any time. Uh it's just that we don't want to miss miss this opportunity. So make the best use of this and uh, see you again next week. Thank you.